காவல், இது ஒரு கிரைம் கதை. மல்வேட்டி ஜிப்பாவில் தங்க பிரேம் கண்ணாடி அணிந்திருந்த அந்த பெரியவர் காவல் நிலையத்திற்குள் நுழைந்தார். மூக்கு கண்ணாடியை சரி செய்தவாறே இன்ஸ்பெக்டர் காட்டிய நாற்காலியில் அமர்ந்து மேல் துண்டினால் விரல்களில் போட்டிருந்த மோதிரங்களை துடைத்து விட்டு கொண்டார். என்ன விஷயம் வினவினார் இன்ஸ்பெக்டர். ஒன்றுமில்லை சார், என் பேர் கனகலிங்கம். நாங்கள் விவேகானந்தர் காலனியில் புதுசாக வீடு கட்டி குடி போயிருக்கோம். நம்பர் பதிமூணு, நாலாவது தெரு. வர்ற ஏப்ரல் பத்துலேருந்து பதினஞ்சு வர ஹைதராபாத்தில் என்னோடய சிஸ்டர் கல்யாணத்துக்கு போகிறோம். சரி சொல்லுங்கள். வீட்டுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு தேவை. அந்த ஏரியாவில் ஒதுக்குப்புறமான இடத்துல இருக்கிற வீடு. அந்த பக்கம் இன்னும் டெவலப் ஆகலை சார். சரி, ஒரு அப்ளிகேஷன் கொடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். ரொம்ப நன்றி சார். நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். வெளியூர் போனால் இப்படி தெரிவிச்சிட்டு போங்கன்னு திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஆனால் யாருமே உங்களை மாதிரி முன்னெச்சரிக்கையாக நடந்துக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் பயமில்லாமல் போயிட்டு வாங்க, எங்ககிட்ட சொல்லிட்டீங்கல்ல. மனு ஒன்றை எழுதி கொடுத்து விட்டு செல்வதற்கு முன் ஒன் not seven என்று அதிகாரி அழைக்கவும் ஒரு கான்ஸ்டபிள் வந்து சல்யூட் அடிக்கவே அவரை பெரியவரிடம் காட்டி, இவரைத்தான் அந்த ஏரியாவில் பீட் போட்டிருக்கோம் என்று அறிமுகம் செய்தார். பெரியவர் கான்ஸ்டபிளுக்கும் நன்றி தெரிவித்துவிட்டு சென்றார். ஏப்ரல் பத்தாம் தேதி மதியம் வீட்டு தெருமுனையில் நின்றிருந்தார் கான்ஸ்டபிள். ஆட்டோவில் வந்த பெரியவர் அவரிடம், சொன்ன மாதிரியே வந்துட்டீங்களே, சந்தோஷம். எல்லோரையும் இப்போ தான் சென்ட்ரலுக்கு அனுப்பி வச்சேன், நானும் தோ புறப்பட போகிறேன் என்று கூறிவிட்டு கம்பவுண்டை திறந்து வீட்டினுள் நுழைந்தார். சற்று நேரத்தில் இரண்டு பெரிய சூட்கேஸ்களோடு புறப்பட்டவர் போலீஸ்காரரிடம் ஒரு ஐம்பது ரூபாய் நோட்டை கொடுத்து, தப்பாக நினச்சிக்காதீங்க, டீ காப்பி சாப்பிட வச்சுக்கோங்களேன் என்று கூறிவிட்டு ஆட்டோவில் அமர்ந்தார். போலீஸ்காரரும் சூட்கேஸுகளை தூக்கி ஆட்டோவில் வைத்து அவருக்கு உதவி செய்து அனுப்பினார். பதினாறாம் தேதி இரவு வீடு திரும்பிய கனகலிங்கம் அலறி அடித்துக்கொண்டு அவசர அவசரமாக காவல் நிலையத்திற்கு ஓடினார். ஐயா ஐயா, எங்கள் வீட்டில் திருடு போயிடுச்சுங்க. கல்யாணத்துக்கு போயிருந்தோம். ஊர்லேருந்து திரும்பி வந்தால் இரும்பு பீரோ திறந்துருக்கு. பல லட்சம் ரூபாய் நகை எல்லாமே கொள்ள போயிடுச்சுங்க. சரி சரி உட்காருங்க. உங்கள் வீடு எங்கே இருக்குது? உங்கள் பேர் என்ன? எல்லாம் விவரமாக சொல்லுங்கள். நம்பர் பதிமூணு, நாலாவது தெரு, விவேகானந்தர் காலனி. கனகலிங்கம். என்ன கனகலிங்கம்மா? நீங்கள் தான் கனகலிங்கம்மா? ஹைதராபாத்தில் கல்யாணமா? ஆமாம் சார், கரெக்டாக சொல்கிறீங்களே என்றார் நெற்றியில் வழிந்த வியர்வையை துடைத்தவாரி. ஒடிசலாகவும் உயரமாகவும் இருந்த ஒரிஜினல் கனகலிங்கம். அப்படின்னா கனகலிங்கம்னு சொல்லிக்கிட்டு வந்தவன் திருடனா? போலீஸையே காவலில் வச்சுட்டு திருடிட்டு போயிருக்கானே. நினைக்கவும் மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் ஏராளமாய் வியர்த்து போய் உட்கார்ந்திருந்தார் இன்ஸ்பெக்டர்.